ஒன்று, சமூக நல்லிணக்கம். இந்தியா போன்ற ஒரு பன்மை சமுதாய நாட்டில் வேற்றுமையில் ஒற்றுமை காணாமல் நாம் அமைதியாக வாழ முடியாது. ஆகவே இந்த வேற்றுமையில் ஒற்றுமை காண்பதற்காக ஏற்பாடு செய்யப்படுகின்ற நிகழ்ச்சியாக நீங்கள் இதனை கருத வேண்டும். அந்த நோக்கத்தில் தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்படுகிறது. இரண்டாவது, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுதல். நாம் நீண்ட நாட்களாக, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஒரே மண்ணில் வசித்து வருகிறோம். ஆனால் எத்தனை பேருக்கு அடுத்த மதத்தை பற்றி தெரியும்? அடுத்தவருடைய கோட்பாடுகள், நம்பிக்கைகள், வழிபாட்டு முறைகள், அவர்களது பிரச்சனைகளை பற்றி தெரியாது. அது பத்திரிகையில் படித்து தான் தெரிஞ்சுக்கணும். பக்கத்து வீட்டுக்காரனை கூட கேட்க மாட்டான். பத்திரிகையில் படிச்சு அவன் நல்லதும் சொல்லுவான், கெட்டதும் சொல்லுவான். சொல்வார்கள், இந்தியாவே ரெண்டு வகைப்படும். உண்மையான இந்தியா வேறு, ஊடகம் சொல்லுகிற இந்தியா வேறு. ரெண்டு இந்தியா இருக்கு. ஆகவே ஊடகத்தில் வருவதெல்லாம் உண்மையாகத்தான் இருக்க வேண்டும் என்று ஒன்றும் அவசியம் கிடையாது. ஆகவே ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கு இது போன்ற நிகழ்ச்சிகள் உதவுகின்றன. மூன்றாவது, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நம்முடைய ஆன்மாவை பலப்படுத்துதல், ஸ்ட்ரெங்தனிங் த சோல், உள்ளத்தை தூய்மைப்படுத்துதல், ஆன்மாவை பலப்படுத்துதல் என்ற ஒரு நோக்கமும் இதன் மூலமாக நிறைவேறுகிறது. அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நன்மைகளை செழித்து வளரச் செய்யவும் தீமைகளை அழிக்கவும் நாட்டில் அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும் என்ற உணர்வை உண்டாக்குவதும் இந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு நோக்கமாக இருக்கிறது. ஆகவே வெறும் வழிபாடுகளையும் சடங்குகளையும் மட்டும் பேசுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக நீங்கள் இதனை பார்க்க முடியாது. ஆகவே இத்தகைய பல்வேறு நோக்கங்களை கொண்டதாக இந்த நிகழ்ச்சியை நீங்கள் அணுக வேண்டும். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், இது கண்ணதாசனுடைய வரிகள். இப்போ நாம் பேச போவது மனிதன் என்பவன் மனிதனாகலாம். மனிதனாகவே இல்லையா மனிதன், தான் பிரச்சனை இப்போ இல்லையா? என்ன சார் மனிதன் இல்லைன்றீங்க, எல்லாரும் மனுஷனாக தான் உட்காந்துருக்கோம் என்று சொல்லலாம். ஆம், உடல் அமைப்பில் மனிதனாக இருக்கிறோம், உருவத்தில் மனிதனாக இருக்கிறோம். Anatomically and physiologically we are human beings இல்லையா? உடல் அமைப்பிலும் உடல் கூறிலும் உடல் இயங்குகின்ற விதத்திலும் நாம் மனிதர்களாக இருக்கிறோம். ஆனால் மனிதத்தை இழந்த மனிதர்களாக இருக்கிறோம். மனிதத்தை இழந்த மனிதர்களாக இருக்கிறோம். ஒரு கவிஞன் சொல்லுவான், தமிழில்லா தமிழே போல. அவன் பேசுறது தமிழ் தான், அதில் தமிழ் இல்லை. தமிழில்லா தமிழே போல என்று சொல்வார்கள். அதே போல மனிதமில்லா மனிதனைப் போல நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். கவிஞர் ஈரோடு தமிழன்பன் பல ஆண்டுகளுக்கு முன்னர் எழுதிய ஒரு கவிதை. ஒருவன் பஞ்சாயத்து உறுப்பினரானான், சட்டமன்ற உறுப்பினரானான், பாராளுமன்ற உறுப்பினரானான், அமைச்சரானான், கடைசி வரை மனிதனாகவே ஆகவில்லை, கடைசி வரை அவன் மனிதனாகவே ஆகவில்லை என்று ஒரு கவிதையை எழுதினார். ஆகவே இந்த நிலைமை அப்படித்தான் இருக்கிறது. ஆகவே அரிது அரிது மனிதராய் பிறத்தல் அரிது என்று ஒரு கவிதை உண்டு, ஔவையாருடைய கவிதை என்று எண்ணுகிறேன். அது ஒன்றும் அரிது இல்லைங்க. மண் நம்ம முயற்சி பண்ணியா மனுஷனாக பிறந்தோம்? இல்லை, நாம் மனிதனாக பிறப்பதற்கு நாம் ஒன்றும் முயற்சி செய்யவில்லை. ஆனால் மனிதனாக வாழ்வது நம் கையில் இருக்கிறது. மனிதனாக வாழ்வது நம் கையில் இருக்கிறது.
ஆக மனிதர்களிலே எத்தனை பேர் மனிதத்தோடு வாழ்கிறார்கள் என்பதுதான் கேள்வி. நபிகள் நாயகம் இது ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டினார்கள். நூறு ஒட்டகங்கள் இருந்தாலும், அரபு நாட்டில் ஒட்டகத்தை வச்சு ஒரு உதாரணம் சொல்கிறார்கள். நூறு ஒட்டகங்கள் இருந்தாலும் அதில் அதிலும் பயணத்திற்கேற்ப ஒட்டகங்கள் கிடைப்பது அரிது. எல்லா ஒட்டகமும் பயணத்துக்கு ஏற்றதில்லை. அதே போல் எல்லா மனுஷனும் மனுஷனாக இல்லை, மனிதனும் நிலையும் அப்படித்தான் என்று அவர் சொன்னார். ஆக இப்போது இதுதான் நமக்கு முன்னால் உள்ள ஒரு பிரச்சனை. உலகத்தில் கடினமான பணி என்று சொன்னால் என்னை பொறுத்தவரையில் மனுஷனை மனுஷனாக்குறது தான் கஷ்டமான பணி. மற்ற எல்லா விஷயங்களிலும் எப்படியாவது மாற்றங்களை கொண்டு வந்து விட முடியும். சிரமமான பணிகள் என்று நாம் அடிக்கடி சொல்வோம். கல்யாணம் பண்ணிப்பார், வீட்டை கட்டிப்பார் என்னெல்லாம் பல விஷயங்கள்லாம் சொல்லுவோம். அதெல்லாம் விட பெருசு மனுஷனை மனுஷனாக்குறதாங்க பெரிய கஷ்டமாக இருக்குது. அதுக்காக தான் நாம் மிக பாடுபட வேண்டியிருக்கிறது. எப்படியெல்லாம் மனிதன் இன்றைக்கு நடந்து கொள்கிறான் என்பதை பாருங்கள். அன்றாட பத்திரிகைகள் போதும், வெறும் பெரும் ஆய்வுகள் ஆய்வு எல்லாம் ஒன்றும் தேவையில்லை. தினசரி பத்திரிகைகளை பாருங்கள். சிறுவயது குழந்தைகள் பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்படுகிறது. ஆறு மாத குழந்தைகள், ஒரு வயது குழந்தைகள். ஆன்மீக தலைவர்கள் எல்லாம் போஸ்கோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுகிறார்கள். ஆன்மீக தலைவர்கள் போஸ்கோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுகிறார்கள் இல்லையா? கூட்டு வன்முறை, கேங் ரேப். தன்னுடைய காதலியை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அந்த பெண் மீது ஆசிட் வீசுது. ஏப்பா உங்க நீ காதலிச்சா அந்த பொண்ணு கட்டாயம் உன்னை காதலிச்சு ஆகணுமா? என்ன கட்டாயமா என்ன உனக்கு? அப்படி ஒன்றும் இல்லையே. ஆக இந்த பாலியல் வன்முறைகள், சாதி இன்னும் ஒழியலை. இப்போ சமீபத்தில் கேள்விப்பட்ட செய்தி வேங்கை வயல் செய்தி உங்களுக்கு தெரியும். வேங்கை வயல் என்ற கிராமத்தில் தலித்துகள் நீர் அருந்துகின்ற தண்ணீர் தொட்டியில் மலத்தை கலந்தார்கள். எவ்வளோ வக்கர புத்தி பாருங்கள், எவ்வளோ பெரிய வக்கர புத்தியோடு இன்னும் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நாம் மிக முன்னேறிவிட்டோம், கம்ப்யூட்டரை கண்டுபிடித்து விட்டோம், அதை கண்டுபிடித்து விட்டோம், வானத்துக்கு போய்விட்டோம், மார்ஸுக்கு போயிட்டோம், சந்திரனுக்கு போயிட்டோம், சூரியன் ஒன்று தான் பாக்கின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் எவ்வளோ இழிவான செயலை மனிதன் செய்து கொண்டிருக்கிறான் என்பதை பார்க்க இன்னும் இரட்டை கோழைகள், இரட்டை மயானங்கள், இரட்டை பாதைகள், இரட்டை கிணறுகள் இன்னும் தொடர்கின்றன, இன்னும் தொடர்கின்றன. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் புத்தன் இந்த பணியை துவங்கி வைத்தான், இந்த சாதியை ஒழிக்கின்ற பணியை துவக்கி வைத்தான். ஆனால் இன்றும் அது ஓய்ந்த பாடாக இல்லை என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல மதம், மதவெறி தலைவிரித்து ஆடுகிறது நமது நாட்டிலே. எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, அந்த க கலவரத்தில் பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் சொல்கிறாங்க, ஒரு கருத்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நேற்று வர ஒன்றா தான் சார் பழகிட்டு இருந்தோம், இந்த கலவரம் வந்து எங் யாரோட பழகிட்டு இருந்தோமோ அவன் எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து எங்கள் சாமான தூக்கிட்டு போகிறான் சார், என்ன சார் அப்படி ஒரு வெறியை உண்டாக்கியிருக்காங்க பாருங்க என்று அவன் கேட்கின்ற நிலையை பார்க்கிறோம். லிஞ்சிங், ஆக கூட்டுவாக கொலை செய்வது. தெருவில் போகிறான், நீ மாட்டிறைச்சி வச்சிருக்கேன்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து அவன் அடிக்கிறான், யாரும் அவனை கேட்க மாட்டான். நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கொடுமையான நிகழ்ச்சி. இப்போ அந்த அளவுக்கு வெறி ஊட்டப்பட்டிருக்கிறது. ஒரு துயரத்தை கூட கண்டு கொதிக்காத உள்ளத்தை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. We have lost the compassion.
ஊழல் எங்கும் கொடிகட்டி இப்போ முதியோர் பென்ஷன் வாங்க வேண்டுமென்றால் நீங்கள் கொடுக்க வேண்டியது கொடுத்தா தான் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். விதவை பென்ஷன் வாங்க வேண்டுமானாலும் கொடுத்தாலும் கிடைக்கும். தெருவில் போகிற பூ விற்கிற அம்மா கிட்ட போய் க லஞ்சம் கேட்குறான் சார். பூ விற்கிற அம்மா கிட்ட அவங்க என்ன சம்பாதிப்பாங்க அந்த அம்மாவெல்லாம்? எப்படி கொடுமையை கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை என்பதை அவன் பார்க்க வேண்டும். ஆகவே இந்த ஊழல், ஊழலுடைய இன்னொரு வடிவம் வரதட்சணை. அது ஒரு ஊழல் தானே, அது ஒரு ஊழல். காலமெல்லாம் வாழப்போகிற மனைவியிடத்திலே போய் பணம் கேட்கிறாயே, இதை விட கேவலமான காரியம் இந்த உலகத்தில் எதுவாக இருக்க முடியுமா? உழைக்காத பணம் உனக்கு எப்படி உரியது? உழைக்காத பணம் உனக்கு உரியதா? உழைத்த பணம் தான் உனக்கு உரியது. எவனோ உழைத்த பணத்தை நீ எப்படி கேட்க முடியும்? ஆகவே இது நடந்து கொண்டிருக்கிறது. சரி, கல்யாணம் முடிச்சதோடு விட்டானான்னா பரவாயில்லை, முடிச்ச முறவும் வாங்கிட்டு வா வாங்கிட்டு வா, என்னமோ பேங்கில் போட்டு வச்ச மாதிரி, மாமா கிட்ட இவன் கொடுத்து வச்ச மாதிரி வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்ட்டோம். என்ன கேவலம் பாருங்க. ஆகவே எல்லாம் இன்றைக்கு நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். போர் என்ற பெயராலே நடக்கின்ற கொடுமைகள் பாருங்கள். இந்த உக்ரைன் இப்போ நடந்து கொண்டிருக்கின்ற உக்ரைன் என்ன காரணம் இருக்கா? ஒரு காரணம் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆக இப்படியாக சிலவற்றை மட்டும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இப்படி சொன்னால் எல்லாரும் எல்லா மனிதர்களும் மோசம், எல்லாம் மோசமாக போயிடுச்சு என்ற பெசிமிஸ்டிக் ஒப்பீனியனில் நான் சொல்லலை. இதை இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. நல்லவர்கள் நிறைய, நல்லவர்களுக்கும் பஞ்சம் கிடையாது நமக்கு மத்தியில். இல் அந்த நல்லவர்கள் இல்லாமல் இருந்தால் அந்த உலகம் எப்போ அழிஞ்சு போயிருக்கும், எப்போ அழிஞ்சு போயிருக்கும். ஆனால் அவர்கள் மௌனமாக இருக்கிறார்கள். அதான் இங்கே பிரச்சனை. மௌனமாக இருக்கிறார்கள். இந்த பிரச்சனைகளை குறித்து பேசுவதில்லை, உரையாடுவதில்லை, அவர்களை பாதிக்காத வரையிலே அதை அதிகமாக கண்டுகொள்வதில்லை என்பதை நாம் பார்க்கிறோம். ஆக இப்படிப்பட்ட மனிதர்களை நாம் பொதுவாக விலங்குகள் என்று நாம் சொல்லுகிறோம். மனிதன் விலங்காக ஆகிவிட்டான். என்னை பொறுத்தவரையில் இது நாம் விலங்குகளுக்கு செய்கிற பெரிய துரோகம் என்று நான் சொல்கிறேன். விலங்குகள் இவ்வளோ மோசமாக நடந்து கொள்வதே இல்லை, இவ்வளோ மோசமாக நடந்து கொள்வதே இல்லை. விலங்குகள் எங்காவது ஜெனோசைட், மேசக்கர் இதெல்லாம் கிடைச்சிதுமா? கூட்டாக அழிப்பது இல்லையா? நாடு நாடாக அழிப்பது, புலியெல்லாம் ஒன்றா சேர்ந்து மான் இனத்தையே அழிப்பது எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? புலிக்கு பசிச்சா ஒரு மானை அடிக்கும், சாப்பிடும், இடத்த காலி பண்ணிட்டு போயிட்டே இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இனத்தையே அழிப்பது என்ற பேச்சு அவருடைய அகராதியிலே ஒன்றுமே கிடையாது. விலங்குகள் எல்லாம் ஒரு கூட்டம் போட்டனவாம். இந்த மனுஷங்களோட அநியாயம் ரொம்ப தாங்க முடியல, நம்ம ஏதாவது செஞ்சாகணும், ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க இவங்க அப்படின்னு. அப்போது ஒவ்வொருத்தர் விலங்குகளும் யோசனைகள் சொல்லியதாம், நாம் அவர்களை குதற வேண்டும், அவர்களை கடிக்க வேண்டும், அவர்களை அப்படி செய்ய வேண்டும். அப்போது விலங்குகளுடைய தலைவன் சொன்னாலாம், நாம் அப்படியெல்லாம் செய்யக்கூடாது, நாம் என்ன மனிதர்களா அப்படி நடந்து கொள்வதற்கு. ஆகவே மனிதர்கள் தான் விலங்குகளை விட மோசமாக நடந்து கொள்கிறார்கள். ஆப்பிரிக்காவில் ஒரு ஜூ ஒன்று இருக்குது. அதில் வெளியில் ஒரு கூண்டு, அந்த கூண்டில் எழுதி போடுறது மோஸ்ட் டேஞ்சரஸ் அனிமல் இந்த வேர்ல்டுன்னு எழுதி போட்டிருக்காங்க. உள்ளவே உத்து பார்த்தா ஒரு கண்ணாடி தான் இருக்குது, நம்ம முகம் தான் தெரியுது.
உலகத்திலேயே மிக மோசமான மிக கொடூரமானவன் மனிதனாகத்தான் இருப்பது என்று பார்க்கிறோம். ஆகவே இந்த விலங்கு விலங்குன்னு சொல்லாதீங்க, வேறு ஏதாவது பேர் கண்டுபிடிங்க. என்ன கண்டுபிடிக்கலான்னு தான் நான் வேணாம் அறிஞர்கள் எல்லாம் பார்த்து கேட்குறேன். அரக்கன் சொல்லலாமா, பேய் என்று சொல்லலாமா, பிசாசு என்று சொல்லலாமா? அல்லது வள்ளுவன் சொல்லுகிறான் மரம் என்கிறான். வள்ளுவன் மரம் என்கிறான். அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கள் பண்பு இல்லாத வள்ளுவன் மரம்ங்கிறான். அல்லது சாத்தான்னு சொல்லலாமா, அல்லது கொடுமையாளர் என்று சொல்லலாமா? என்ன பேர் வைக்கலான்னு இந்த கூட்டம் முடிக்கிறதுக்கு முன்னாலே முடிவு பண்ணி ஏதாவது ஒரு பேரை கண்டுபிடிப்போம் நம்ம. அதுக்கு முன்னாடி.